ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். மோட்சம் தரும் மகாலய பட்சத்தில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களை பற்றி நினச்சிக்கிறதுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த பதினஞ்சு நாட்கள் நம்மளோட இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களோட நினைப்போடு நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இன்னும் வந்து அது சந்தோஷத்தை கொடுக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளவோ விஷயம் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தில் வந்து நம்ம கேட்டு நிறையா நல்லது நடந்திருக்கும், நம்ம கேட்காத நிறையா விஷயங்களை வந்து தவற விட்டுருப்போம். அப்படி இரு இருக்கிற பட்சத்தில் வந்து நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நினச்சிக்கிட்டு இதை நம்ம செய்யாத போயிட்டோமே, இதை நம்ம செஞ்சதுனால அவங்க இவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி பார்க்குறது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். அப்படி தான் நானும் எங்களுடைய வீட்டில் இருந்த முன்னோர்கள், அதாவது எங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, தம்பி, நம்மளுடைய சுகி, இவங்களெல்லாம் நானும் நினச்சிக்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மாவிலேருந்து ஆரம்பிக்கிறேன். எங்கள் அம்மாக்கிட்ட எப்போவுமே ஒரு மேஜிக் இருக்கும். எப்படி எப்படின்னாக்கா எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி அவங்கள வந்து சாப்பிட வைக்காமல் அனுப்பவே மாட்டார். அன்றைக்கி வந்து வீட்டில் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கேட்கவே மாட்டார். வீட்டில் எதுவுமே இல்லைனாலும் எங்கள் அம்மா எப்படி ரெடி பண்ணி வந்து வந்தவங்களுக்கு வந்து உணவு பரிமாறுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மேஜிக் மாதிரியே இருக்கும். அதே மாதிரியே எங்ககிட்டயும் அதை தான் சொல்லியிருக்காங்க. யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி, வேண்டவங்க வேண்டாதவங்க அப்படின்னு எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது, வரவங்க எல்லாருக்கிட்டையுமே சிரித்த முகத்தோடு தான் பேசணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்றுக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாததுனால நான் அதை கற்றுக்கவே இல்லை. ஆனால் இப்போ தோணுது, அடடா நாம் இதை கற்றுருந்தோம்னாக்கா நம்மளுக்கு இப்போ அது ஏதாவது உதவியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தோணுது. எங்கள் அப்பா இருக்கார்ல, எங்கள் அப்பா வந்து எல்லாத்த விட அல்டிமேட்டு. எங்கள் அம்மா கிட்ட சொல்லாத விஷயமெல்லாம் கூட எங்கள் அப்பாட்ட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஜாலி டைப்பு, எங்களை வந்து அடிக்கவே மாட்டாங்க. நாங்களாம் எங்கள் அப்பாட்ட சொல்லுவோம், அப்பா ஸ்கூலில் பிள்ளைங்களாம் அவங்கவுங்க அப்பாவுக்கு பயந்துக்குவாங்களாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு எங்கள் அப்பா சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம், நாங்களாம் எங்கள் அப்பாவை பார்த்தா பயந்துக்கவே மாட்டோம், எங்கள் அப்பா தலைமையிலேயே ஏறி உக்காந்துக்குவோன்னு சொல்லியிருப்பீங்களே அப்படிம்பாங்க. அதே மாதிரியே நாங்கள் செல்லமாக எங்கள் அப்பா வந்து, எப்பா நீ என்ன லூசாப்பா நீயே அப்படின்னு சொல்லி எதுக்காவது ஒன்று கேட்டோம்னா உடனே எங்கள் அப்பா சொல்லுவார், ஆமாம் நான் லூசு தான், உங்களை மூணு பேர்த்தையும் பெற்றிருக்கல்ல, காளியாத்தக்கிட்ட வந்து மூணு பிள்ளைங்களை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அவள் எனக்கு மூணு குட்டிச்சாத்தானை கொடுத்துட்டா, கேட்டது காளியாத்தா அப்படிங்கிறது எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து எங்களை நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் வந்து நீங்கள் இப்படி ஒழுக்கமாக இருக்கணும், நீங்கள் இப்படி பேசணும், நீங்கள் இப்படி நடந்துக்கணும் அப்படின்லாம் எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு மாடு வந்து கயிறில் கட்டியிருக்கு, ஆனால் அந்த மாடுக்கு எப்படி நாம் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். ஆனால் அந்த மாடு வந்து அதோட எல்லையை தாண்டி வெளியில் போக முடியாது. அந்த எல்லைக்குள்ளாரே அதோட சுதந்திரத்தை வந்து அதை அனுபவிக்கலாம். ஒரு பெண்ணும் அப்படி தான், அவங்களோட எல்லைக்குள்ளாரே இருந்தாங்க அப்படின்னா தான் அவங்க இருக்கிற குடும்பமும் நல்லாயிருக்கும், அவங்க வாழ போகிற குடும்பமும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் பாட்டி அப்படி தான், ஒரு குடும்பத்துக்கு நீ வாழ்க்கப்பட்டு போயிட்ட அப்படின்னாக்கா கடைசியாக நீ என்னைக்கு இறக்குறியோ அன்னைக்கு தான் அந்த வீட்டை விட்டு வெளியே வரணும். அது வரைக்கும் வந்து அந்த குடும்பத்துக்காகவே தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் தாத்தா அவர் நினைக்காத நாள் ஒரு நாள் கூட கிடையவே கிடையாது. நிறைய அட்வைஸ்லாம் பண்ணுவார். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து இப்போ ட்ரெயின் வந்து எட்டு மணிக்கு அப்படின்னாக்கா ஏழு மணிக்கே வந்து நம்ம வந்து ஜங்ஷனில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்மளை வந்து அடித்து பிடிச்சி துரத்தி விட்ருவார். எப்படியாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா அந்த டயத்துக்குள்ளார போய் கரெக்டாக அங்கே இருக்கணும். அந்த டயத்துக்கு முன்னால் கூட போகலாமே ஒழிஞ்சு அந்த டைம் முடிஞ்ச வாட்டி போகக்கூடாது அப்படிம்பாரு. அப்படி தான் வந்து நாங்கள் இப்போ சமீபத்தில் கேரளா டூர் போனோம். அப்படி போகும்போது ரொம்ப டிராஃபிக்னா டிராஃபிக்கு, அவ்வளோ ஒரு டிராஃபிக்கு சேலத்தில். ஜங்ஷன் வந்து எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு எங்களுக்கு ட்ரெயின், இங்கேயே எட்டு மணி ஆயிடுச்சு. எப்பட்றா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவரை நினச்சிக்கிட்டோம். தாத்தா இருந்தாக்கா முன்னாலேயே கிளம்பு முன்னாலேயே கிளம்புன்னு நம்மளை அவசரப்படுத்துவார், நம்ம வந்து இவ்வளோ லேட்டாக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி போய் ட்ரெயின் ஏறினோம். எங்கள் தம்பி இருக்கான், அவனும் அப்படி தான் சொல்லுவான். எப்போவுமே வந்து எதிரிகளை வந்து நம்ம தூரமாக வச்சுக்கக்கூடாது. எப்போவுமே அவங்க கூட நம்ம நட்பாக இருந்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கூட வந்து அந்த எதிரிங்கிற மனப்பான்மை மாறிடும். எல்லாரு கூடயும் எப்போவும் நட்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்மளுடைய சுகி எதை பற்றியுமே கவலைப்படாத அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி நாம்பளும் வந்து நம்மளுக்குள்ளார ஒரு உலகத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்த உலகத்துக்குள்ளார வந்து நம்மளுடைய சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையுமே வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே நல்லது. நாம் வந்து நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க கூடலாம் நம்ம இருக்கும்போது வறுமையாக இருந்தாலுமே அந்த வறுமை வந்து நம்மளுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கும், நம்மளுக்கு வந்து நிறையா சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு பாடமாகவும் இருக்கும். நிறையா விஷயங்கள் சொல்கிறதுக்கு கொட்டி கிடக்கு. ஆனால் இந்த முக்கியமான நாலு விஷயங்களை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுடைய முன்னோர்களை இந்த மகாலய பட்சத்தில் நினச்சிக்கோங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பிள்ளைங்க இவ்வளோ நாள் நம்மளை ஞாபகம் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வர நம்மளுடைய முன்னோர்கள்கிட்ட நம்மளுக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ, நம்மளுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து கடவுள்கிட்ட போய் சொல்லி அதெல்லாம் நிறைவேற்றி வச்சுருவாங்க. செஞ்சிடலாமா? இந்த சமயத்தில் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எதுக்காக அப்படின்னாக்கா பக்தி அப்படிங்கிற பெரும் செல்வத்தை வந்து எங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே அவங்களுக்கு வந்து என்னுடைய நன்றியை சொல்கிறேன். அதே மாதிரி சுகிக்கும் வந்து என்னுடைய முக்கியமான நன்றியை சொல்கிறேன். எதுக்காக அப்படின்னாக்கா அவளால் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து நிறையா படிக்கணும் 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 அப்படிங்கிற ஆர்வம் வந்து வந்திருக்கு. நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்தினதே வந்து சுகி தான். அதனால் இந்த முன்னோர்களை நினைக்கும் போது இவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.